வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நான் சந்திக்க இருப்பது மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நீண்ட விடுமுறை, அது வந்து இந்த விடுமுறை அறிவிச்சோன்னா எல்லாருடைய நினைவும் வந்து உங்களை பற்றி தான். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு லாங் வீக்கெண்டு, இந்த லாங் லீவு, இதெல்லாம் வந்து வரும்பொழுது உங்களுடைய நினைவு தான் வரும். ஏன்னா பெரிய அழுத்தங்களும் சமூக வலைத்தளங்களில் ஒரு பெரிய பேசுபொருளாகவும் மாற இருப்பது மக்களுடைய இந்த இடப்பெயர்வு, இந்த ஒரு பண்டிகை கால இடப்பெயர்வோ அல்லது ஒரு விடுமுறை கால இடப்பெயர்வோ அது ஒன்று நடக்குதுன்னா அப்படின்னா, இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு விடுமுறையாகவே சில நாட்களை சேர்த்தே அறிவித்து ஒட்டுமொத்தமாக 9 நாட்கள் வந்து ஒரு நீண்ட ஒரு விடுமுறை காலமாக இருக்குது. என்ன மாதிரியான வகையில் நீங்கள் தயாராகியிருக்கீங்க சந்திக்கிறதுக்கு?
நீங்கள் சொன்னது மாதிரி இப்போல்லாம் தொடர் விடுமுறை வந்தாலே உடனே அதுக்கு தயாராகிற பணி தான் போக்குவரத்துறை செய்ய வேண்டிய சூழல் வந்துருச்சு. முன்னெல்லாம் வந்து ஒரு பொங்கல் திருநாட்களோ அல்லது தீபாவளி நாட்களில் தான் இந்த மாதிரி சிறப்பு பேருந்துகள் விடுற ஒரு வழக்கம் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. ஒவ்வொரு மாதமும் இது மாதிரி நிகழ்வு வந்துக்கிட்டே இருக்குது, சிறப்பு பேருந்து விடுறது. அதே போல் சில கோவில் தலங்கள், திருவண்ணாமலை போல் மேல்மலையனூர் போன்ற கோவில் தலங்களில் மாதம் மாதம் அங்கே நடைபெறுகின்ற நிகழ்வுகளுக்கு, ஆமாம், கிரிவலம் போடுறது, இது எல்லாத்துக்கும் பேருந்துகளை இயக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு.
பௌர்ணமி,
அதனால் இது போக்குவரத்துறை எப்பயுமே அலர்ட்டில் இருக்கிற வேண்டிய ஒரு சூழல்லே நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் சொன்னது மாதிரி இந்த பொங்கல் 9 நாட்கள் விடுமுறை, மக்கள் வந்து நினச்சி நினச்சி போகிற மாதிரி வாய்ப்பு அமைஞ்சு போச்சு. நாங்களும் 10ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் அந்த சிறப்பு பேருந்துகள் இயக்குவதற்கான திட்டமிடலை செய்திருக்கிறோம் 4 நாட்களுக்கு. அதே போல் திரும்பி பொங்கல் முடிஞ்ச பிறகு 4 நாட்களுக்கு ஊர்லேருந்து திரும்பி வர்ற மாதிரியான திட்டமிடலும் வச்சுருக்கிறோம். வழக்கமாக சென்னையிலேருந்து வந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் வழக்கமாக இயங்குகிற பேருந்து 2092 பேருந்து சென்னையிலேருந்து.
சென்னையிலேருந்து.
அந்த 4 நாட்களுக்கும் இந்த 8000 சுச்சம் பேருந்துகள் இயக்கம். இது இல்லாமல் அந்த 8000 பேருந்துகள் இல்லாமல் அந்த 4 நாட்களுக்கும் 5736 சிறப்பு பேருந்துகளை நம்ம இயக்க இருக்கிறோம். அதனால் சென்னையிலிருந்து மாத்திரம் 14,104 பேருந்துகள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு இந்த 4 நாட்களில் இயக்கப்பட இருக்குது. இது இல்லாமல் தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளில் ஒரு 7000 பேருந்துகள் இயக்கப்பட இருக்குது. ஒட்டுமொத்தமாக 21,904 பேருந்துகள் வந்து திட்டமிட்டிருக்கோம் இது வரைக்கும். ஆமாம், இதை விட கூடுதலாக போனால் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் கடந்த தீபாவளியின் போது தனியார் பேருந்துகளை வந்து ஒப்பந்த அடிப்படையில் இயக்குனது மாதிரி ஒப்பந்த அடிப்படையில் இயக்குவதற்கும் தயார்படுத்தி வச்சுருக்கிறோம்.
அது ஒரு வெற்றிகரமான ஒரு ஃபார்முலாவாக மாற்றினீங்க நீங்கள்.
கண்டிப்பாக. ஏன்னா இதற்கு முந்தைய காலங்களில் வந்து இது மாதிரி சிறப்பு பேருந்து இயக்கிறோம்னா நம்ம அரசு போக்குவரத்து கழகம் இருக்கிற ஸ்பேர் பஸ்ஸை எடுத்து ஓட்டுவோம், அது போதாது. அப்போ என்ன நகர பேருந்துகளை எடுத்து பயன்படுத்துவோம்.
நகர பேருந்துகளை கூட பயன்படுத்துவோம்.
அதோட கிராமப்புறங்களில் உள்ளே இயங்கிட்டு இருக்கிற பேருந்துகளில் எங்கே வந்து பயணிகளோட அடர்வு குறைவாக இருக்கோ அந்த பேருந்து எடுத்து இங்கே பயன்படுத்துவோம். சென்னை மாநகரத்தில் இரவுக்கு மேலே போய் ஷெட்டு போய் நிற்க போகிற பேருந்துகளை எடுத்து அவசர காலத்துக்கு பயன்படுத்துவோம். இதெல்லாம் இப்போ தவிர்க்கப்பட்டிருக்கு. ஒன்று, கிராமப்புறங்களில் வந்து அவங்களுடைய பேருந்து சேவை தடைப்பட்டு போச்சுங்கிற வருத்தம் இப்போ இல்லை. இந்த தீபாவளிக்கு அந்த பிரச்சனையே இல்லை, எப்பொழுதும் போல் பேருந்துகளை இயங்குன அப்படின்னாங்க. சென்னையில் பகல் முழுவதும் ஓட்டிய ஓட்டுநர் நடத்துனர்கள் வந்து இங்கேருந்து சிறப்பு பேருந்துகளை எடுத்துகிட்டு போக வேண்டிய நிலைமை இருந்தது. அவங்களுடைய பணிச்சுமை குறைஞ்சிருக்கு. அதனால் இது ஒரு பெரிய சக்ஸஸாகவே ஆச்சு. அதையே வந்து இப்போ நம்ம இந்த பொங்கலுக்கும் பயன்படுத்த போகிறோம். அதே போல் பொங்கல் முடிந்து அங்கேருந்து திரும்பி வருவதற்கு 22,676 பேருந்துகள் திட்டமிட்டிருக்கோம். இந்த பேருந்துகள் வந்து நிச்சயமாக மக்கள் ஊர் சென்று சேருவதற்கு சிறப்பான முறையில் இருக்கும். ஏன்னா 7,70,000 பேர் போவாங்க அப்படின்னு ஒரு நம்ம திட்டமிட்டிருக்கோம். போன வருடம் 6,50,000 பேர் போயிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் மக்கள் பயணிக்கிறதுல வந்து நம்ம அரசு போக்குவரத்து கழகத்தின் மூலமாக பயணிக்கிற எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. போன நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலோட 1 லட்சம் பேர் கூடுதலாக பயணித்தாங்க. அதனாலவே நம்ம இந்த தடவை 1 லட்சம் பேருக்கு மேலே கூடுதலாக பயணிப்பாங்கன்னு திட்டமிட்டு தான் இந்த எண்ணிக்கையை நம்ம இது பண்ணியிருக்கோம். கொரோனாவுக்கு பிறகு பொதுமக்கள் வந்து பயணம் அதிகரிச்சிருக்கிறதா தான் எனக்கு தோணுது. இந்த ஒவ்வொரு ஆண்டுடைய நிகழ்வையும் பார்க்கும்போது ஒன்று இந்த பாதிப்புகள்லாம் இருக்குது. நம்ம போய் சொந்த ஊருக்கு ஏன்னா சொந்த ஊரில் போய் இந்த தங்கியிருந்தாங்க கொரோனா காலத்தில். அதனால் திரும்ப சொந்த ஊருக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, இல்லை சுற்றுலாவாக போகிறவங்க இருக்கிறாங்க. இப்படி ஏதோ ஒரு விதத்தில் தொடர் விடுமுறை வந்தாலே, இது பொங்கலுக்கு மாத்திரம் நான் சொல்ல, 3 நாள் அரசு விடுமுறை அப்படின்னா 4 நாள்னால் மக்களுடைய பயணம் வந்து அதிகரித்திருக்கிறது. அதே மாதிரி தான் இதை எதிர்பார்த்து நாங்கள் இந்த திட்டமிடலை செய்திருக்கிறோம்.
இப்போ வழக்கமாக இந்த பண்டிகை காலங்களில் வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னவாக இருக்கும்னா, போக்குவரத்துறை எதிர்கொள்ளக்கூடியது இந்த ஆம்னி பேருந்து கட்டணம் தான் இருக்கும்.
ஆம்னி பேருந்துகள்.
அது கடந்த முறை வந்து நீங்கள் நெருக்கி பிடிச்சு அதை ஒரு மாதிரி அந்த அந்த ஒரு ஃபார்முலா உருவாக்கிட்டீங்க. இந்த முறை இப்போ வரைக்கும் உங்களுடைய பேட்டி காணக்கூடிய சூழல் வரைக்கும் வந்து பெரிதாக ஆம்னி கட்டண கொள்ளை நான் அவ்வளோ இவ்வளோன்னு சொல்லி புகார்கள்லாம் சமூக வலைத்தளங்களில் வராமல் இருக்குது.
அதாவது நான் இந்த துறைக்கு பொறுப்புக்கு வந்த முதல் ஆண்டில் வந்து திடீர்னு அப்படி தான் ஒரே பரபரப்பு தலைப்புச் செய்தியாக ஓட ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் நான் நேராக கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்துக்கே போய் பேருந்துகளில் நானே ஏறி செக் பண்ணி எங்கே கூடுதலாக வசூலிச்சிருந்தாங்களோ அதை வாங்கி திருப்பி கொடுத்து அந்த நடவடிக்கை எடுத்தோம். அந்த பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுத்தோம், நேரடி ஆய்வு பண்ணி.
நேரடியாக ஆய்வு பண்ணி
அதற்கு அடுத்த ஆண்டு என்ன பண்ணோம், அவங்கள ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தை கூட்டி வச்சு பேசினோம். இது தேவையில்லாமல் உங்களுக்கும் ஒரு பதற்றம், எங்களுக்கும் ஒரு பதற்றம், பொதுமக்களுக்கும் இடைஞ்சலாக இருக்குது, பொதுமக்களுக்கு பயன்படுற மாதிரி இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அதற்கான ஏற்பாடுகள் அவங்களும் ஒத்துக்கிட்டு, அது வரைக்கும் அவங்க ஒரு கட்டண விகிதத்தில் இயங்கியிருந்தாங்க. அதை விட ஒரு 10% கட்டணத்தை குறைத்து இயக்குகிறோன்னு சொல்லி அதை அவங்களுடைய வெப்சைட்லேயே போட்டாங்க. அவங்களுடைய அசோசியேஷன் வெப்சைட்லேயே போட்டுட்டு அதன்படி இயக்குனாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. போன ஆண்டு அதே போல் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த தீபாவளியிலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இயங்கியது.
கிறிஸ்துமஸ் விடுமுறையின் போது ஓரிரு பேருந்துகள் மீது இந்த குற்றச்சாட்டு வந்தவுடனே உடனே அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து நடவடிக்கை எடுத்தோடனே அந்த பிரச்சனை பெருசாக இல்லை. இன்னொன்று, போன தீபாவளியின் போது நம்ம தனியார் பேருந்து இயக்கும்போது அதில் சில ஆம்னி பேருந்துகளே வந்து அந்த தனியார் ஒப்பந்த பேருந்துகளாக வந்து இயங்கினாங்க. அப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து அங்கே போதுமான அளவுக்கு டிக்கெட் இல்லாதனால இதுக்கு வந்துருக்காங்க.
ஏன்னா அரசு சேவை கொடுத்துருதுங்க.
அதே தான் அரசு நம்ம வந்து தேவையான அளவுக்கு சேவை கொடுக்கறனால ஒரு பெரிய அளவில் டிக்கெட் விலையை ஏற்றி பயணிகளை அவங்க வந்து வர்ற நிலைமை இல்லாமல் சூழல் மாறி இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு பேசஞ்சர்ஸ் இருக்காங்க. அந்த புஷ் பேக் சீட்டு,
பணம் கொடுத்து எனக்கு சொகுசு வேணும்.
ஏசி, அந்த சொகுசு கொஞ்சம் தேவைப்பட்டு விருப்பப்பட்டு போகிறவங்க இருக்காங்க. இதை தாண்டி அவசரத்துக்கு போகிறவங்க எதுவும் பிரச்சனை கூடுதல் கட்டணும்னு தெரிவித்தால் நிச்சயமாக நம்ம நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கோம்.
சென்னையிலேருந்து இயங்கக்கூடிய ஆம்னி பேருந்துகளுக்கு ஒரு புதிய பேருந்து நிலையத்தையும் வந்து இது பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதற்கு பிறகு அந்த குற்றச்சாட்டுகள்லாம் குறைஞ்சிருக்கா? எப்படி இயங்குது?
இல்லை, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு நீண்ட நெடுங்காலமாக வந்து சென்னை கோயம்பேட்டை சுற்றி அவங்க அலுவலகம் அமைத்து கொண்டு அங்கே பணிமனைகள்லாம் வைத்து கொண்டு பேருந்தை வந்தால் பராமரித்து போகிறதுக்கான நடைமுறையில் இருந்தவங்க. அது ஒரு பெரிய நிறுவனமாக ஒரு 25 பேருந்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை விட்டுட்டு உடனே போகிறதுக்கான சூழல் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதுக்கான இடத்த கொடுத்த பிறகு மெல்ல மெல்ல மாறிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேருந்து உரிமையாளர்கள் போகாமல் இருக்கிறாங்க. கடந்த இந்த பொங்கல் சிறப்பு பேருந்து கூட்டம் ஏற்பாடு அன்றைக்கே பத்திரிகையாளர் நண்பர்கள் ஒரு சில விஷயத்தை சுட்டி காட்டினாங்க. மதுரவாயல் ரோட்டில் வந்துட்டு கோயம்பேடுலேருந்து மதுரவாயல் வரைக்கும் அது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து இந்த ஆம்னி பேருந்துகளை நிறுத்தி அங்கே டிக்கெட்டை ஏற்றுறாங்க, அதனால் டிராஃபிக் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தில் கூப்பிட்டு அவங்களோட அதிகாரிகளை பேச சொல்லியிருக்கோம். இந்த இப்போ பொங்கலுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் டிராஃபிக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் போகணும் அப்படிங்கிற சொல்லியிருக்கோம். இது ஒரு சில குறைகள் வந்து இது ஒரு தொடர் நடவடிக்கை தான். ஆம்னி பேருந்துகள் இயக்கம் என்பது வந்து இங்கே மாத்திரமல்ல, இந்தியா முழுவதும் இந்த இயக்கம் இருக்கிறது. அந்த இயக்கம் வந்து ஒரு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக சில விதிமுறைகளில் நெகிழ்வோடு தான் வந்து எல்லா இடங்கள்லையும் இந்தியா முழுவதும் இதை அனுமதிக்க வேண்டிய சூழல் இருக்குது. நான் டெல்லியில் வந்து அனைத்து மாநில போக்குவரத்துறை அமைச்சர்களுடைய ஒரு கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய அரசினுடைய போக்குவரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவங்க தலைமையில், அதில் வட மாநிலங்களை சேர்ந்த சில போக்குவரத்துறை அமைச்சர்களே இந்த ஆம்னி பேருந்துகளுடைய பிரச்சனைகள் சொல்லும்போது இதே பிரச்சனையை தான் கான்ட்ராக்ட் கேரேஜாக இயங்க வேண்டியவங்க சில இடத்துல டிக்கெட் ஏற்றி இறக்குறதுல பிரச்சனை வர்றதெல்லாம் இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்குது.
இந்தியா முழுவதும் இருக்குது.
அதுக்கு நாங்கள் இப்படிலாம் நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கோம் அப்படிங்கிறத சொன்னாங்க.
அதை நம்ம வந்து அந்த உரிமையாளர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக ஒரு கட்டுக்குள் வைத்து போயிட்டுருக்கோம்.
கடந்த ஆண்டு நாம் பேசிய முக்கியமான விஷயம் வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றி, அந்த புதிதாக திறந்த பேருந்து நிலையத்தை பற்றி பல்வேறு புகார்கள்லாம் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் நேரடியாக ஆய்வு பண்ணி அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அப்பயும் அங்கேயே கூட நம்ம பேசியிருக்கோம். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய பல்வேறு பகுதியிலிருந்து யூடியூபர்ஸு, அந்த விளாகிங்னு சொல்லக்கூடிய வீடியோ பிளாக் பண்ணுறவங்கலாம் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றி ஒரு சின்ன குறும்படமோ அல்லது ஒரு ஒரு ரீல்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்காகவே பலாயிரம் மைல்கள் கடந்தோ பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் கடந்து வந்து எடுக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். யூடியூபில் வந்து ஒரு அரை மணி நேர நிகழ்ச்சி கூட ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. அப்படி அந்த பேருந்து நிலையம் மாறி இப்படி ஒரு இதுக்கு நிலைமைக்கு வரும்னு நீங்கள் எனக்கு கணிப்பு கணிச்சிருக்கு?
இல்லை, நிச்சயமாக. ஏன்னா கோயம்பேடு துவங்கும் போதே இதே பிரச்சனை தான். கோயம்பேடு துவங்கினப்ப சில முக்கிய தமிழ் பத்திரிகைகளில் வந்து தலைப்புச் செய்தியே வந்து கோயம்பேட்டில் தேவையான வசதிகள் இல்லை, போக்குவரத்து துறை ஊழியர்கள் போராட்டம்ங்கிற செய்தியெல்லாம் அப்பயே போட்டிருந்தாங்க. இப்போ வந்து முக்கியமான வசதிகள்லாம் செய்யப்பட்டிருந்தது. நகர்வை விரும்பாமல் சில பேர் திடீர்னு அதற்கு எதிரான ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்தது தான் அந்த பிரச்சனையாக நடந்தது. 2 நாள் தான் அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை. அந்த 2 நாளுக்கும் காரணம் வழியில் வந்து சாலை விபத்து ஏற்பட்டதுனாலையும் சாலை பராமரிப்பு பணி நடந்துக்கிட்டதுனாலையும் தேவையான பேருந்துகள் உள்ளே வந்து சேரவில்லை. உடனே அதையே ஒரு காரணமாக வச்சு கிளாம்பாக்கம் வந்து ஒரு ஃபெயிலியர்னு கொண்டு போகலான்னு சில சக்திகள் முனைந்தார்கள். ஆனால் அது மிக சுமூகமான முறையில் தவிர்க்கப்பட்டது. நீங்கள் சொன்னது மாதிரி நானே ஒரு 10க்கும் மேற்பட்ட முறை நேரடியாக போய் அதை ஆய்வு பண்ணேன். அதே போல் CMDA துறையின் அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து அங்கே என்ன வசதிகள் கூடுதலாக தேவை அப்படிங்கிறத பார்த்து தேவையான வசதிகளை ஏற்பாடு செய்தார்கள். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்னது மாதிரி வெளிமாநிலத்தை சேர்ந்த பயணிகள் இங்கே வந்து அதை எடுத்து வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டு அதை வந்து பலரும் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. சமீபத்தில் கூட ஒரு கேரளா வாலிபர் ஒருத்தர் வந்து அதை பேசியிருக்கிறாரு.
மேற்கு வங்காளத்துலேருந்து ஒருத்தர் வந்து பண்ணிட்டு போய்
மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒருத்தர் அதே மாதிரி ஹிந்தியில் பேசினதை எடுத்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து ஒவ்வொன்றா சரி பண்ணணுங்கிற அந்த இடத்த கொடுக்காம நடந்ததுனால தான் இப்போ கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனையும் ஓரளவு சரியாகிவிட்டது தான். இப்போ ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இந்த கடைகள் தேவையான அளவிற்கு ATM எல்லாம் வந்துடுச்சு. இப்போ வந்த பிறகு மக்களுடைய எதிர்பார்ப்பை தாண்டி அங்கே வந்து ஒரு வெளிநாட்டு தரத்தோடு இருக்குது, விமான நிலையத்தோடைய இதாக இருக்குதுன்னு பேட்டி கொடுக்குறவங்களும் சொல்கிறாங்க, யூடியூபர்ஸும் சொல்கிறாங்க.
விமான நிலையத்தை மாதிரி தான் இருக்குது.
அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. இது வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான திட்டம்னு தான் சொன்னோம். ஏன்னா அதிமுக ஆட்சியில் ஒரு 30% நிதியை ஒதுக்கி அப்படியே மெதுவாக அந்த வேலையை செஞ்சுட்டு நிறுத்திட்டு போயிட்டாங்க. மீதி நிதியை பூராவும் ஒதுக்கி இன்றைக்கி ஒரு மிக சிறப்பான ஒரு கட்டமைப்போடு அதை அமைந்து ஒரு வெற்றிகரமானதாக வந்து தீபாவளியின் போது அந்த பேருந்து நிலையம் சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்பட்டுடுச்சு. ஸோ அந்த இடைக்காலத்தில் வந்து இதை சொன்ன புகார் அத்தனையும் தீபாவளியின் போது அடிபட்டுடுச்சு. ஏன்னா அந்த இடைக்காலத்தில் புகார் வந்தப்போ வந்து திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவல பாதைக்கு போகிற சிறப்பு பேருந்துகள் இயக்கும்போது தான் இந்த பிரச்சனை. ஆனால் அதை விட பல மடங்கு கூடுதல் பேருந்துகள் தீபாவளியின் போது இயக்கணும். அப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் மிக சுமூகமாக அந்த அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு நல்ல முறையில் போச்சு.
தாழ்தள பேருந்துகளை அறிமுகப்படுத்தியிருக்கீங்க. அது ஒரு சென்னையில் ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய அளவில் இது மாதிரியான செய்திகள்லாம் வருது. இப்போ இது வந்து எப்படி தமிழ்நாடு முழுக்க விரிவாக்கம் பண்ணக்கூடிய வாய்ப்புள்ள இடங்களை கொண்டு போகக்கூடிய திட்டங்கள் ஏதாவது வச்சு?
பெருநகரங்களில் முதல்ல பண்ண போகிறோம். சென்னை, இதுக்கு அடுத்தது வந்து மதுரை, கோயம்புத்தூர்லேயும் அறிமுகப்படுத்திட்டோம். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த பேருந்துகள், தாழ்தள பேருந்துகள் வந்து தரையிலேருந்து இருக்கிற அந்த தூரத்துக்கு தகுந்த சாலைகள் இருக்கணும். பல இடங்களில் வந்து ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும். அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும்போது இது இடிக்குங்கிற நிலைமை இருக்குது. பல இடங்களில் பள்ளிகளுக்கு பக்கத்தில் ஸ்பீடு பிரேக்கர் இருக்கிறது வந்து பொதுமக்கள் வந்து வலியுறுத்தி போடப்பட்டிருக்கிற இடம்லாம் இருக்குது. அந்த இடத்துல போய் நம்ம இந்த பேருந்துகளை இயக்குவது சிரமம். அதனால் எங்கெங்கே வந்து எதிர்காலத்தில் வந்து இந்த பேருந்துகள் இயக்க முடியும்னு ஆய்வு செய்து சாத்தியக்கூறு உள்ள இடங்களில் நிச்சயமாக அது இயக்கப்படும். குறிப்பாக நீங்கள் சொன்னது போல் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு உதவிகரமாக இந்த பேருந்துகள் இயங்குகின்றன. பொதுமக்களும் வந்து வயதானவர்கள் ஒரு எளிதாக ஏறி போகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு அவங்களும் இதில் பயணிக்கிறாங்க.
இந்த சிங்கார சென்னை திட்டத்தின் வந்து ஒரு பயண அட்டையை வெளியிட்டிருக்கீங்க. அந்த பயண அட்டையினுடைய அந்த இது எதற்காக அந்த மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சது? ஏன்னா ஒரு தனியார் துறையாக ஒரு நிறுவனமாக மெட்ரோ இருக்குது. இது ஒரு அரசினுடைய சேவைத்துறையாக, உங்களுடைய இதில் சொல்லணும்னா சேவைத்துறை தான் அரசு போக்குவரத்து துறைன்னு. ஸோ இது ரெண்டுக்குமான ஒரு இணைவு அப்படிங்கிறத எப்படி யோசிச்சிங்க?
இப்போ வெளிநாடுகள்லாம் போகும்போது வந்து அங்கே இது மாதிரி மெட்ரோ, பஸ்ஸு, டாக்ஸி எல்லாத்தையும் இணைத்து ஒரே கார்டாக கொடுக்குற திட்டங்கள் பல இடத்துல பார்க்குறோம். நம்ம அது மாதிரி மெல்ல மெல்ல கொண்டு வரணும் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை இப்போ நம்ம
நீங்கள் பார்த்துட்டு அது முடிவு எடுக்கிறீங்க.
ஆமாம், பார்த்துட்டு அந்த வகையில் வந்து அதுக்கு இடையில் வந்து கும்தான்னு ஒரு அமைப்பு வந்து முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. ஒருங்கிணைந்த சென்னையினுடைய போக்குவரத்து அமைப்பு அது. அதில் வந்து மெட்ரோ, பறக்கும் ரயில், நம்முடைய பேருந்துகள், டாக்ஸி, ஆட்டோ எல்லாத்தையும் கொண்டு வரணுங்கிறது தான் திட்டம். ஆனால் இடைக்காலத்தில் அது செயல்படாமலே போச்சு. இப்போ நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு மீண்டும் அந்த கும்தா அமைப்பு சீரமைக்கப்பட்டு கடந்த ஆண்டு முதல்வருடைய தலைமையிலே முதல்வரே சேர்மனாக கொண்டு அந்த கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் இதை முன்மொழிந்து இதை இன்றைக்கு கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு நடைமுறைக்கு வந்துருச்சு. இப்போ அந்த கார்டை வந்து ஏற்கனவே வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி சென்னையில் வந்து எல்லா பஸ்லேயும் வந்து டிக்கெட் வந்துட்டு இதாக கொடுக்காம ஸ்வைப்பிங் மிஷின் பயன்படுத்துகிற மாதிரி டிக்கெட்டிங் மிஷின் கொண்டு வந்தோம், எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங் மிஷின். இப்போ அதில் டேப் பண்ணாலே போதும். இந்த இது மற்றதெல்லாம் இன்னும் டைம் எடுத்தது. இப்போ இந்த கார்டை வந்து இப்படி ஜஸ்ட் டேப் பண்ணாலே உடனடியாக இது ரொம்ப நேரம் குறைவாக நேரம் மிச்சமாகிற ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இன்னும் இது படிப்படியாக இன்னும் கொண்டு போகணுங்கிறது தான் எங்களுடைய திட்டமாக இருக்குது. எதிர்காலத்தில் வந்து அது இன்னும் ஒரு பெரிய அளவில் விரிவாக்கப்படும்.
ஆளுநர் மீதான உங்களுடைய விமர்சனம் வந்து பெரிதாக செய்தித்தாள்கள்லாம் வந்தது. ஆளுநர் வழக்கம் போல் இந்த ஆண்டும் வெளிநடப்பு செய்தார். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பேசும்போது ஒரு கடுமையான சொற்களை தான் வந்து பேசுனீங்க. கடுமையான சொற்கள்னால் ஜனநாயக ரீதியாக ஆளுநர் வந்து இந்த பதவியில் தேவை கிடையாது, அவர் வந்து பதவியை விட்டு விலகணும்னு சொல்கிறீங்க. எதற்காக அந்த மாதிரி ஒரு பதவி விட்டு போகணும்னு கூட திமுகவுடைய கொள்கையை அதுதான் வச்சுக்கோங்க. ஆனாலும் கூட ஆளுநருடைய செயலை எந்த ஒரு காரணத்தாலும் அவ்வளோ இதாக கண்டிச்சு.
பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்கிறாங்க, ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லைன்னு. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையும் அதுதான். ஒரு நியமன பதவியில் இருந்துக்கிட்டு அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை, மக்களுடைய பிரதிநிதிகளை அவமதிக்கின்ற வேலையை தான் தொடர்ந்து செய்கிறாங்க. அப்படிங்கிறனால அவர் மீது பல விமர்சனங்கள் உண்டு. இடையில் சில கவர்னர்கள் வந்து ஜனநாயக ரீதியாக செயல்பட்டவர்களும் உண்டு. இவர் வந்து ரொம்ப உச்சகட்டமாக ஜனநாயகத்திற்கு புறம்பான வேலைகளை தான் செஞ்சிருக்கிறார். நாம் அந்த கொள்கை, இந்த ஆளுநர் பதவி தேவையில்லைன்னு சொன்னாலும் அந்த ஆளுநருக்கான மரியாதையை குறைக்காமல் அந்த மரியாதையை கொடுத்து பணியாற்றிட்டு இருக்கிறோம். அதில் எந்த குறைவும் இல்லை. அதுவும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு முறை அவர்களோடு முரண்பாடு வந்தாலும் ஆளுநர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் போய் கலந்து கொண்டு அவருக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து மரியாதை கொடுத்து அந்த நிகழ்வுகளை கலந்துக்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். பக்கத்தில் சில மாநிலங்களில் ஆளுநரை கூப்பிடாத நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. சில இடத்துல ஆளுநரை வந்து வர்ற நிகழ்ச்சினா முதலமைச்சர் போகாத நிகழ்ச்சிகளே இருக்குது. சட்டமன்றத்திற்கே ஆளுநர் உரை இல்லாமலே நடத்தக்கூடிய நிலைமையில் இருக்குது. ஆனால் இவ்வளவுக்கு பிறகும் அவரை முறைப்படி மரியாதையாக கூப்பிட்டு வந்து நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பேசுவதற்கு அழைத்து வரும்போது அவர் நடந்து வருகின்ற முறை என்பது ஒரு நாகரிகமான மனிதருக்கானது அல்ல, அந்த பதவிக்கானது அல்ல. இன்னும் சொல்லப்போனால் ஒரு IPS படித்தவராக அவர் இது சொல்லிக்கிறார். அதற்கான தகுதி கூட இல்லாமல் அவர் நடந்துக்கிட்டாருங்கிறது தான் மிகுந்த சங்கடத்திற்குரியது.
ஒரு ஆளுநர், ஒரு அரசு, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன உரையை கொடுக்குதோ அதை தான் ஆளுநர் உரையாக படிப்பது பழக்கம். கடந்த ஆண்டு இவர் என்ன பண்ணார், அந்த ஆளுநர் உரையில் இருக்கின்ற திராவிடம்ங்கிற வார்த்தையை விடுறாரு, தந்தை பெரியாரை விடுறாரு, காமராஜர் பேரை விடுறாரு. இவருக்கு யார் அதிகாரம்லாம் கொடுத்தது? இவர் ஒன்றும் பெரிய அதிகாரம் படைத்த பொறுப்பு இல்லை, அது ஒரு ஏஜென்ட் வேலை. அந்த ஏஜென்ட் வேலையை தான் அவர் பார்க்கணும். அந்த ஒன்றிய அரசு என்ன அறிக்கை கேட்குதோ அந்த அறிக்கையை கொடுக்கலாம், அவங்களுக்கான தகவலை கொடுக்கலாம், அவ்வளோதான். But he can't dictate the Tamil Nadu government. அதுதான் நம்ம சொல்ல வர்றது. அவர் அதை செய்யணும்னு ஆசைப்பட்டார், அது நடக்காதுன்னு போன முறையே சொல்லியிருக்கோம். திரும்பவும் இந்த முறை சொல்கிறதுக்கு அவருக்கு எதுவுமே இல்லை. ஆளுநர் அறிக்கையை படித்தா இந்த அரசினுடைய சாதனைகளை தன்வாயால் சொல்ல வேண்டியிருக்கும். அதுவும் அவருக்கு ஒவ்வாத கொள்கைகள். பெண்களுடைய கல்வி அவர் சார்ந்த இயக்கமான ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்காது. பெண்களுக்கு சுயசார்போடு இருப்பதற்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கறது அவங்களுக்கு பிடிக்காத விஷயம். அதனால் இந்த மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், இதன் மூலமாக இன்றைக்கு தமிழக மக்களிடத்திலே, பெண்களிடத்திலே, குறிப்பாக நம்முடைய முதல்வருக்கு ஏற்பட்டிருக்கின்ற செல்வாக்கு அவர்களுக்கு பிடிக்கல. அதனால் இந்த திட்டத்தெல்லாம் சொன்னால் நம்ம வாயாலேயே சொல்கிறதுங்கிறதுக்கு தான் ஒரு புதிய கண்டுபிடிப்பாக ஜனகண தேசிய கீதத்தை பாடணும், அதை பாடாமல் முடியாது அப்படிங்கிறார். தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் காலகாலமாக தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல பாடி பின்னாடி தேசிய கீதம் பாடுவது என்பது,
மொழி பண்ணு நிகழ்ச்சி இறுதியில் தேசிய பண்ணு.
தேசிய கீதம் பாடுறது, இது எல்லா நிகழ்ச்சியிலையும், ஒரு பள்ளியிலேருந்து கல்லூரியிலேருந்து அரசு நிகழ்ச்சியிலேருந்து எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கிறத இவர் ஒரு மனிதருக்காக தனிப்பட்ட முறையில் மாற்றணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நாம் ஒத்துக்கொள்ள முடியும்? அது ஒத்துக்கொள்ள முடியாது. இதை சில தலைவர்கள் வந்து சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஏன் கவர்னர் சொன்னால் செய்ய வேண்டியது, ஏன் கவர்னர் சொன்னதெல்லாம் செய்யணும்னு ஒன்று இங்கே யாருக்கும் எந்த அவசியமும் கிடையாது. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. இந்த அரசுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் முதலமைச்சர். அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவுப்படி தான் இந்த அரசாங்கம் செயல்பட முடியும்.
இல்லை, எதிர்கட்சி தலைவர் வந்து பேசும்போது கவர்னரை இந்த அரசு அவமதித்து விட்டது அப்படின்னு சொல்லி விமர்சனம். நீங்கள் திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் கவர்னர் ஆய்வு பணிக்கு போகிறான்னு சொல்லி கவர்னருக்கு எதிராக போராட்டம் நடத்திய திமுக. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் வந்து இந்த அரசு தான் கவர்னரை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பியது.
அப்போ அதில் வந்து அவருக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற கள்ளக்கூட்டணி வெளியில் வருது. அந்த பூனை விட்டு பைய விட்டு வெளில வந்துச்சுங்கிற கதையாக தான் நாங்கள் பாஜகவோட இல்லை இல்லைன்னு அவர் சொன்னாலும் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விதத்தில் பாஜக கூட்டணியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக ஒரு நீதிபதி வந்து கடும் விமர்சனத்தை வைத்தது போது அவர் மீது கண்டன அறிக்கையை தாக்கல் செய்ய ராஜ்யசபாவில் எல்லா எம்பியும் கையெழுத்து போடுறாங்க. அதிமுகவை சேர்ந்த எம்பி கையெழுத்து போடாமல் தவிர்க்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பிஜேபிக்கு பயந்துக்கிட்டு பிஜேபியோட உள்கையாக நாங்கள் இருக்கிறோங்கிறது தான் அர்த்தம். அது அதே தான் இங்கேயும் கவர்னரை வந்து கண்டிக்கணும். முறைப்படி பார்த்தா இவர் தமிழ்நாட்டுடைய மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறார். ஏன்னா அதிமுக வந்து மாநில உரிமைகளை கோருகிற கட்சியாக தன்னை காட்டிக்கொள்கிற ஒரு கட்சியாக இருக்குது. திராவிட கட்சி என்று சொல்லிக்கொள்கிற ஒரு கட்சியாக இருக்குது. அப்பங்கும்போது மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்படுகின்ற கவர்னருடைய அந்த அடாவடித்தனத்தை அவங்களுக்கு கண்டிச்சிருக்கணும். ஆனால் அவங்க கண்டிக்காமல் கவர்னரை காப்பாற்றுகின்ற நடவடிக்கைகள் தான் இறங்க. அதற்கு காரணம் அவர்களும் பிஜேபியும் இருக்கின்ற அந்த கூட்டணி தான். அதே போல் தான் இன்னொரு கட்சி தலைவரும் வந்து கவர்னர் சொன்னால் செய்யணும் அப்படின்னாங்க. கவர்னர் சொன்னால் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாடு என்பது ஒரு தனித்துவம் வாய்ந்த மாநிலம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். அதில் வந்து இன்றைக்கும் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. மற்ற மாநிலத்தில் ஏற்றுக்கிட்டாங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் நம்ம ஒன்றும் ஏற்றுக்கல. நீட் தேர்வை இன்றைக்கும் நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் மாநில உரிமைகள் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து தெளிவான ஒரு ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் இந்த ஆளுநர் நடந்து கொண்டதில் தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பான்மையினர் வந்து ஆளுநருக்கு எதிரான கருத்தில் தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக பிஜேபியில் இருக்கிறவங்களே பலரை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டால் தமிழ்நாட்டு உரிமைக்கு எதிராக நடந்துக்கிற ஆளுநருடைய அந்த நடவடிக்கை சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க.
பாமக தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக குரல் எழுப்பி கொண்டே இருக்குது. நீங்களும் வந்து நீங்கள் தொடர்ந்து அதுக்கான பதிலும் சொல்லிட்டு இருக்கீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கவில்லை என்றால், அதே மாதிரி மீண்டும் வந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்றால் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி யாரும் நடமாட முடியாது அப்படின்னு பாமகவை சேர்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார். உங்களுடைய பார்வை?
பாலு வந்து பழங்கனவில் இருக்கிறார். அப்படி ஒரு காலம் இருந்தது. பாமகன்னு துவங்கிறதுக்கு முன்னாடி வன்னியர் சங்கமாக அது இருந்தபோது இளைஞர்கள் முழுமையாக அதில் இருந்து இது பாட்டு ஒரு மிகப்பெரிய வன்முறையை வந்து கட்டவிழ்த்து விட்டு ராமதாஸ் ஒரு பெரிய ஆட்டம் ஆடி தான் இந்த கட்சியை வந்து நிலைநிறுத்தினார். அந்த காலகட்டத்தில் எங்கள் பகுதியில் நான் நேரடியாக அதை பார்த்தவன். நான் சட்டமன்ற தேர்தலின் போது பூத் கேப்சரிங் வரைக்குமே பண்ணிய அந்த காலம் உண்டு. அந்த காலம் மலையேறி விட்டது. ராமதாஸுடைய உண்மை நிறம் என்னன்னு வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் பெரும்பான்மையினர் தெரிந்து கொண்டவர்கள். இன்னும் அவங்களுக்கு ஒரு ஓட்டு போடுறதுக்கு ஒரு 15% பேர் இருக்காங்க. அவங்க வந்து கண்மூடித்தனமாக ராமதாஸை ஆதரிக்கிறவங்களாக இருக்காங்க. ஆனால் மீதம் இருக்கிறவர்கள் இதை முழுவதும் உணர்ந்திருக்கிறார்கள். அப்படி உணர்ந்திருக்கிற காரணத்தினால்தான் அந்த பகுதியிலிருந்து நாங்கள்லாம் வெற்றி பெற்று வந்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன சொல்லப்போனால் நாடாளுமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி சார்பாக போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களை கிராமத்திற்குள் விடாமல் தடுத்தது போன தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் நடந்தது.
2019 நடந்தது.
இந்த தேர்தலில் அந்த வேலைக்கெல்லாம் அவங்களே வரலை. இன்னும் என்னென்னவோ அவர் மீது குற்றச்சாட்டை சொல்லி தூண்டி உணர்வை தூண்டிவிட்டு எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. வன்னிய சமூகத்து இளைஞர்கள் வந்து அதற்கு தயாராக இல்லை. ஏன்னா பல்வேறு தலைமுறையை சேர்ந்த வன்னியர் சமூகத்து இளைஞர்களை வந்து இது மாதிரி ராமதாஸுடைய பேச்சை கேட்டு ரோடுக்கு வந்து போராடி வழக்கு வாங்கி அவன் வேலைக்கு போக முடியாமல் தடுமாறி போய் பல பேருடைய வாழ்க்கை வீணாக போயிருக்கு. அதை கிராமத்தில் எல்லோரும் பார்த்துருக்காங்க. பாலு சென்னையில் இருக்கிறவர், அவர் பாட்டே வந்து டிவிக்கு முன்னாடி உட்காந்து பேட்டி கொடுப்பதும் புத்தகத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுப்பதும் வந்து மிகுந்த எளிதான விஷயம். அவருக்கு வந்து கள நிலவரம் தெரியாது. அவருக்கு சென்னையில் வந்து கோர்ட்டு தெரியும், அவருடைய அலுவலகம் தெரியும். நாங்கள்லாம் களத்தில் இருக்கிறவங்க. இதெல்லாம் நடக்கிற கதை இல்லை. வேணால் பாலு வந்து என்னை ஒரு ஊரில் வந்து என்னை தடுத்து பார்க்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
கடந்த தீபாவளியின் போது உங்களை பேட்டி எடுத்தேன். பேட்டி எடுக்கும்போது நான் நீங்கள் எப்போ ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டேன்.
கடைசி பேருந்தை அனுப்பிவிட்டு தான் நான் போவேன்னு சொன்னீங்க. முதலமைச்சர் அதை வந்து அவருடைய பேச்சில் வந்து கோட் பண்ணார். இந்த முறை பொங்கலுக்கு உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்? ஏன்னா முன்னேற்பாடுகளும் பண்ணி வச்சுட்டீங்க.
மாண்புமிகு முதல்வர்களுடைய வாயாலேயே அந்த பாராட்டை பெற்றது வந்து என்னுடைய வாழ்நாளில் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக கருதுனேன். அதுவும் என்னுடைய சொந்த மண்ணில் வந்து முதல்வர் அவர்கள் அந்த பணியை பாராட்டினாங்க. முதல்வர் எந்த நம்பிக்கையில் என்னிடத்தில் இந்த பணியை ஒப்படைத்தார்களோ அதை முழுமையாக செய்யணுங்கிறதுல வந்து கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதே போன்று தான் இந்த பொங்கலின் போதும் முழுமையாக மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தங்கள் ஒன்று ஊர் சென்று சேர்வதற்கான நடவடிக்கை எடுப்பேன். அந்த பணியை முழுமையாக களத்தில் நின்று கடமையாற்றுவேன்.
உங்களுடைய நேரத்தில் எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி.